Welcome to Chennai Tamil News. ஒரு பெண் ஷாப்பிங் போனார். கேஷ் கவுண்டரில் பணம் கொடுக்கும்போது அவரது கைப்பைக்குள் டிவி ரிமோட் இருப்பதை பார்த்து கடைக்காரர் ஆச்சரியமானார். நீங்கள் டிவி ரிமோட் எப்போதும் உங்கள் பையில தான் வச்சிருப்பீங்களா என்று கேட்டார். அதற்கு அந்த பெண், இல்லை இல்லை, என் கூட ஷாப்பிங் வர மாட்டேன்னு என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாரு, அதான் அவர் டிவி பார்க்காம இருக்கிறதுக்காக ரிமோட்டை கையோடு தூக்கிட்டு வந்துட்டேன் என்றாள். கருத்து என்னவென்றால், மனைவி எங்கே கூப்பிட்டாலும் செல்ல மறக்காதீர்கள். இதை கேட்டு கடைக்காரர் சிரித்தபடியே அந்த பெண் வாங்கிய பொருட்கள் எல்லாமே எடுத்து உள்ளே வைத்தார். என்னாச்சு என்று ஆச்சரியப்பட்டு அந்த பெண் கேட்டார். அதற்கு அந்த கடைக்காரர் சொன்னார், உங்க கிரெடிட் கார்டை உங்க ஹஸ்பண்ட் பிளாக் பண்ணியிருக்காரு என்று. கருத்து: உங்கள் கணவரின் ஆசைகளை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அந்த பெண் உடனே தன் பையிலிருந்து தனது கணவனின் கிரெடிட் கார்டை எடுத்து நீட்டினார். அது பிளாக் செய்யப்படாமல் இருந்தது. இப்போது அந்த பெண் கடைக்காரரை பார்த்து ஏளனமாக ஒரு சிரிப்பு சிரித்தார். கருத்து: மனைவியின் பவரை குறைத்து மதிப்பிடாதீர்கள். அந்த கிரெடிட் கார்டை ஸ்வைப் செய்தவுடன் ஒன் டைம் பாஸ்வேர்டு என்டர் செய்யவும், அது உங்கள் மொபைலுக்கு அனுப்பப்பட்டிருக்கும் என மிஷின் ஒளிர்ந்தது. கருத்து: ஆண்கள் சமத்தாக இருந்தா கூட மெஷின்கள் அவர்களை சாமர்த்தியமாக காப்பாற்றும். அந்த பெண் பொருட்கள் எதுவும் வாங்காமல் மனம் நொந்து போய் கடைக்குள்ளிருந்து வெளியே வந்தாள். அப்போது அவளுடைய மொபைலுக்கு ஒரு SMS வந்தது. அது ஒரு ஃபார்வர்டு மெசேஜ். அது அவளது கணவர் அனுப்பியது. அதில் உங்க ஒன் டைம் பாஸ்வேர்டு இருந்தது. உடனே அவள் முகம் மலர்ந்தது. ஆனால் அவள் கண்களில் கண்ணீர் மட்டும் தேங்கி நின்றது. மீண்டும் கடைக்குள் நுழைந்தவள் வேண்டிய பொருட்கள் அனைத்தையும் வாங்கினாள். கருத்து: உங்கள் கணவரை பற்றி நீங்கள் என்ன வேணுமானாலும் நினைத்து கொள்ளுங்கள், ஆனால் அவங்க எப்போதும் தன் மனைவிக்காக தியாகம் செய்பவர்களாகவே இருக்கிறார்கள், இருப்பார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இதே போல வீடியோஸ் பார்க்க சென்னை தமிழ் நியூஸுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.